ஹாய் உறவுகளே, சப்போர்ட் பண்ணுற அத்தி நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னா, வேலை செய்கிறதுக்கு ரொம்ப இன்றைக்கி கஷ்டமாக இருக்குது. அதனால் வீவாவை ஏமாற்றி இன்றைக்கி ஒரு நாள் நம்ம ஹோட்டலில் வந்து அரேஞ்ச் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். போயிருக்காரு, என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் வெளியில் போய் வீடியோ போடுங்க, கடை உள்ளேயே போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ நீங்கள் சொன்னது ஒரு நல்ல விஷயந்தான். என்னை சாரி மன்னித்து விடுங்கள். ஏன்னு சொன்னால் என்னால் வெளியில் போய் அதிகமாக போட முடியாது. மோஸ்ட்லியாக வந்து கடையில் உக்காந்து தான் என்னால் வீடியோ பண்ண முடியும். ஏன்னா எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது மக்களே. அந்த கேப்பில் தான் நான் வீடியோவே போடுறது. காலையில் நான் அஞ்சு மணிக்கு ஏஞ்சி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு சமையல் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் கடையில் வந்து உக்காந்து ஸ்கூலில் பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் சாத்திட்டு போய் மறுபடியும் போய் வீட்டு வேலை பார்க்குறதுக்கே எனக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். அதனால் நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. நான் எப்போ போல் பாருங்கள், என்ன ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இருக்கணும் அதில் தான் வீடியோ எடுக்க முடியும் என்னால். எதனால் எங்கன்னா வெளியில் போனால் மட்டும்தான் எடுக்க முடியும் என்னால். ஏன்னா உங்களுக்கும் ஆசை இருக்கும், என்ன நீங்கள் பார்க்குறீங்க, நல்ல விதமாக வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு பண்ணணுன்றது என்னாலேயும் ஆசை தான். ஆனால் என்னால் பட் பண்ண முடியல. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்பதாந்தேதி, அடுத்த மாதம் ஒன்பதாந்தேதி வந்து வேளாங்கண்ணிக்கு போக போகிறோம். டிக்கெட்டும் வந்து புக் பண்ணிட்டோம். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோஸ்லாம் வரும், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா நல்லா வீடியோஸ்க்கெலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்றது நம்பிக்கை. இவ்வளோ லவ்வும் சப்போர்ட்டும் கொடுத்துருக்கீங்க, இன்னும் எனக்கு மேலே மேலே சப்போர்ட் பண்ணுவீங்கன்றது நம்பிக்கை. உங்களோட நம்பிக்கையால் தான் நான் டெய்லி கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுங்கிறேன். அதுக்கு எனக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கணுன்றது தான் பார்த்துன்னுக்கிறேன். அதுக்கு நீங்கள் எனக்கு கண்டிப்பாக உதவி செய்வீங்க, விட மாட்டீங்க. மூச்சு வாங்குது. நம்ம இங்கேருந்து நம்ம வீடே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி. ஸோ வீவா இருந்தாருன்னா மட்டும்தான் இட்டுன்னு வந்து விடுவார். அப்படி இல்லைன்னா நான் தான் நடந்து வருவேன். அங்கேருந்து நடந்து வர வரைக்கும் எனக்கு கால் கையெல்லாம் வலி எடுத்துக்குவேன். நானே ஒரு மாதிரி ஆயிடுவேன். ஏன்னா ஊர் உள்ளன்றதுனால ஆட்டோலாம் வராது, சந்து சந்தில் தான் பூந்து வரணும். அதனால் கிடைக்கிற கேப்பில் நான் வீடியோ போடுவேன். வீட்டில் இருந்தால் போட்டால் அந்த டைமுக்கு வந்து நமக்கு வீவர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. பட் வந்து வீவர்ஸ் கிடைக்கணுமேன்றதுனால நான் காலையில் ஏஞ்சி தான் போடுவேன் வீடியோ. அஞ்சு மணிக்கு ஏஞ்சி நம்ம டீயை குடிச்சிட்டு கடைக்கு வந்துட்டு சமைக்கிற வரைக்கும் வீவா உக்காந்துருவார். அது வரைக்கும் நான் ஆறுலேருந்து ஆறே கால் ஆறு மணி வரைக்கும் அந்த நான் வந்து காமெடி வீடியோ மட்டும் போட்டு முடிச்சிருவேன். அந்த டைமுக்கு மட்டும்தான் எனக்கு வந்து வீவர்ஸ் கிடைக்கிது. மற்ற டைமுக்கு வந்து வீவர்ஸ் போக மாட்டேன் இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட உதவி எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு ஒரு பலன் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறேன். அந்த பலன் நீங்கள் தான் எனக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அப்புறம் இன்றைக்கி நல்லா நிறைய நல்லா உள்ளங்கள்லாம் சூப்பர் சூப்பர் கமெண்ட்லாம் பண்ணுறீங்க.
உங்களோட கமெண்டில் தான் எங்களுக்கு பூஸ்ட் வந்து இன்னும் நிறைய நல்லா நல்லா வீடியோலாம் போடணும்னு எதிர்பார்க்குறேன். இன்றைக்கி கூட சாயங்காலம், இன்றைக்கி சண்டேன்றதுனால ஆஃப் டே கடை சாத்திட்டு ஸோ பிள்ளைங்களெல்லாம் வந்து பார்க் இட்டுன்னு போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அது முடிஞ்சால் இன்றைக்கி இட்டுன்னு போனார்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் நான். ஸோ மோஸ்ட்லி அவரும் வேலைக்கு ஆட்டோ போய் ஓட்டிகிட்டு வர்றதுனால அவருக்குமே டயர்டாக ஆயிடுதா, அதனால் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து பால் மாறுறாரு, போகணுமா அப்படின்ற மாரி ஆயிடுது அவருக்கு. கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல், கறி, மீன், பீஃபா, சிக்கனா, மட்டனா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் வாங்கலாம்னு இருக்கோம். எப்போவுமே வாங்குறது தான் சரி. போன வாரம் பார்த்தீங்கன்னா நானே செஞ்சுட்டேன். நேற்றுலேருந்து எனக்கு ரொம்ப சளி பிடிச்சிட்டு இங்கெல்லாம் ரொம்ப வலிச்சு இங்கெல்லாம் வீங்கிட்டு இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த கழுத்து ஃபுல்லாக பாருங்கள் எப்படி ஆகிட்டு இருக்குது, அலர்ஜி மாரி ஆகிட்டு இருக்குது. அதனால் என்னால் சுத்தமாக நேற்றுலேருந்து முடியல. ஹோட்டல் தான் இன்றைக்கி ட்ரை பண்ணோம். கண்டிப்பாக நீங்கள் ஹோட்டலில் வீட்டில் செஞ்சீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓ உடம்பு முடியாத டைமில் யாருன்னா அம்மாவும் அப்பாவும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா, இல்லை யாருன்னா நம்ம கூட இருந்து பார்த்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அந்த கொடுப்பனை எனக்கு கிடையாது. உடம்பு முடிஞ்சாலும் முடியலைனாலும் என் வீட்டுக்காரர் தான் என்னை பார்த்துக்கணும். அவரு கிடைச்சது எனக்கு லக்கி தான் சொல்லலாம். என்ன சில டைமில் அந்த கோவப்படுறாரு, அதுதான் அந்த கோவம் வரும்போது தான் மூஞ்சிலேயே குத்தும் போல இருக்கும். ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுவார். ஓ ஆம்பளைங்கனாலே அப்படி தானே இருக்கும், கொஞ்சம் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுன்ற மாரி எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். ஓ அதையும் மீறி ரொம்ப டென்ஷன் ஏற்றுவார் அவர். ரெண்டு மூணு நாள் அவருக்கு எனக்கு செம்ம ரெண்டு நாளாக ஃபைட்டு. அதனால் வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. நேற்று தான் இப்போ காலையில தான் வந்து பேசிட்டோம். ஸோ குடும்பம்னால அப்படி தான் இருக்கும். ரொம்ப பாசமாக இருந்தாலும் சண்டை வரும், ரொம்ப கோபமாக இருந்தாலும் சண்டை வரனால கொஞ்சம் சின்ன சின்ன இது சேட்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு லைஃப் நல்லா போகும். ஸோ மக்களே, உங்களை ரெண்டே கேட்டுக்கிறேன், லவ்வும் சப்போர்ட்டும் எப்போவுமே எனக்கு வேணும், எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. நாங்களும் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போட்டு உங்களுக்கு என்ஜாய் பண்ணுறோம். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.